அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் நல்லா இல்லைன்னா நல்ல விஷயங்களை கேளுங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் நீங்கள் கேட்க போகிறது தத்துவங்களும் அதன் உண்மையும். தத்துவம் 1. சுயமாக சம்பாதித்து வாழ நினைப்பவன் யாருடைய உதவியையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டான். இந்த தத்துவத்தை ஒவ்வொருத்தரும், இதை கேட்குற ஒவ்வொருத்தரும் நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம யாருடைய எதிர்பார்ப்புக்கும் நம்ம வாழக்கூடாது. நம்ம உழைப்பில் நாம் சம்பாரித்து நம்மளே வாழணும். உண்மையாக அப்படி வாழணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் மற்றவங்க உதவியை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. தத்துவம் 2. சுயநலமாக இருப்பவனை நீ எளிதில் அறியலாம். ஏனென்றால் அவன் தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்வான். ஒருத்தன் சுயநலமாக இருக்கானா அவனுக்கு மற்றவங்களை விட அவன் மட்டும்தான் முக்கியம்னு நினைப்பான். அப்போது மற்றவங்க அடிபட்டி கிடந்தாலும் சரி, மற்றவங்க கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உதவணும்னு நினைக்கிறத அவன் என்றைக்குமே விரும்ப மாட்டான். அப்படி இருக்கிறவங்கன்னு பார்த்து நீ தெரிஞ்சுக்கலாம் அவன் சுயநலமாக இருக்கான் அப்படின்னு. யாருக்கு உதவுகிற மனப்பான்மை, அறிவுரை சொல்லும் மனப்பான்மை இருக்கிறதோ அவங்க தான் சுயநலமற்றவர்கள். யாருக்கெல்லாம் உதவுகிற மனப்பான்மை இல்லையோ, நல்ல சிந்தனைகளை சொல்லக்கூடிய அறிவுகள் இல்லையோ, அவர்கள் அனைவரும் சுயநலமானவர்கள் தான். தத்துவம் 3. நண்பன் என்பவன் ஆபத்தில் உதவுபவன் மட்டுமல்ல, உன்னிடம் நன்மையை எடுத்துரைப்பவனும் நண்பன்தான். உங்ககிட்ட யாரெல்லாம் நல்லதை சொல்கிறாங்களோ, உங்களுக்கு நல்லதை வழி காட்டுறாங்களோ, அவங்க அப்பா அம்மா, உங்கள் அண்ணனாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு நன்மையை எடுத்து சொல்லி நல்வழியில் போகணுன்னு சொல்கிற அறிவுரைப்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே உங்களுடைய நண்பன்தான். அதனால் எப்போதுமே அறிவுரையை கேளுங்க, நல்ல சிந்தனையை வளர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல முடிவை நீங்களே எடுக்க முடியும். இது வரைக்கும் நீங்கள் கேட்ட எல்லா தத்துவங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இடத்துலையாவது பயன்படும். அதனால் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.
தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, உனக்கு தெரியாதத நீ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, உனக்கு புரியாதத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாம் தெரிஞ்சவனும் இங்க யாரும் இல்ல. எல்லாம் தெரிஞ்சவனும் இங்க யாரும் இல்ல. தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, ஓ, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, ஓ.